திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் சிதம்பரம் தலத்தில் இருளும் ஓர்கதிரணு அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்ட்டு நாம் சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள் உரிதாகுக. நாம் இன்றைக்கி நான் ஒவ்வொரு நாளும் இந்த திருப்புகழை எடுத்து அப்படியே தான் பாடுறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி பாடி வச்சாலும் அவர் பாட விட மாட்டுறாரு. அவர் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் நான் பாடணும். ஏன்னா நான் எந்த வகுப்புலையும் போய் பாடலை. குருவாக வந்து வரமாக அவர் தான் தராரு. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு அந்த குருவாய் வந்து அவர் எனக்கு அருள் தராரு. ஆகையினால எனக்கு இந்த பாடலை நான் மறுபடியும் பாடணும்னு நினச்சா கூட எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆகையினால இதில் குறையதும் பார்க்காதீங்க. நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இது. அனைவரும் பார்த்து முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. வாங்க இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். முதல்ல பிரித்து எழுதுனதை பாடுவோம். இருளும் ஓர் கதிரனு கொணாத போனிடமதேறி இரு என் இரு நோயும் எரியவே மலமொழியவே சுடரிலகு மூலக ஒளி மேவி அருவி பாய இனமுதமூர உன் அருளெல்லாம் எனது அளவாக அருளியே சிவ மகிழவே பெற அருளியே என்னை அடிதாராய். பரமதேசிகர் குருவிலாதவர் பறவை வான்மதி தவழ்வேணி பவளமேனியர் தனது தாதையர் பரமராசியர் அருள்பாலா மருவிநாயனை அடிமையே மென மருவிநாயனை அடிமையாமென மகிழ்மை ஞானமும் அருள்வோனே. மறைக்குழாவிய புலியூர் வாழ் குரமகள் மேலாசை கொள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
சொல் விளக்கம்.
இப்போ நாம் சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
இருட்டும் சூரிய ஒளியின் ஒரு கதிரும் புக முடியாத தேவலோகத்தை யான் அடைந்து என் நல்வினை தீவினை என்ற இரு நோய்களும் எரிந்து போகவும். நம்ம அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாருன்னு நல்லா கவனிங்க. இருட்டும் சூரிய ஒளியும் இருட்டும் சூரிய ஒளியின் ஒரு கதிரும் புக முடியாத, அந்த சூரிய ஒளியோட ஒரு கதிர்வீச்சு கூட அது உள்ளே புக முடியாதான்.
ஒளியின் ஒரு கதிர் கூட போகாத இருட்டும் போகாது.
அப்படியா வந்த அந்த தேவலோகத்தை யான் அடைந்து என் நல்வினை தீவினை, என்னோட நல்ல வினைகளும் தீய வினைகளும், அதாவது முன்வினையும் பின்வினையும், நம்ம பிறந்து செய்கிற வினையும் நமக்கு முன்னாடி இருந்த வினையும், அது நல்வினை தீவினை என்ற இரு நோய்களும் எரிந்து போகணுமா. அந்த நோய் வினைகளை நோயின்னு சொல்லிட்டார். இரு நோய்களும் எரிந்து போகணும். ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்கள் ஒழிந்திடவும். அந்த ஆணவமும் கன்மமும் மாயையும் இருந்தால் நமக்கு எதுவும் தெரியாது. அதை தான் நான் சொல்கிறது. நாம் எல்லா தெய்வங்களையும் கும்பிட்றோம், அதெல்லாம் மாய மாயை அதெல்லாம் தரக்கூடியது. நமக்கு தர வேண்டிய செல்வத்தெல்லாம் தந்து கடைசி காலத்தில் போகும்போது அவங்கெல்லாம் ஒதுங்கிடுவாங்க, நம்மளோட வரமாட்டாங்க, நம்மளுக்கு வழி இது பண்ண மாட்டாங்க, நீங்கள் சிவனாண்ட தான் போகணும்.
ஒதுங்கிடுவாங்க.
அந்த மாதிரி ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களும் ஒழிந்திடவும் ஒளி பொருந்திய மூலாதார அக்னி பொருந்தி அருவி பாய்வது போல இனிய தேவாமிர்தம் ஊற. அந்த அந்த ஆறு சக்கரங்களும் எழுந்தா, ஏழாவது ச அந்த சகஸ்ரநாம சக்கரம் அந்த இது எழுந்துச்சுன்னா மூலாதாரத்துலேருந்து அந்த அருவி போல மூலாதார அக்னி பொருந்தி அருவி பாய்வது போல இனிய தேவாமிர்தம்.
மூலாதார அக்னி.
அந்த தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொட்டு அந்த அமிர்தம் மாதிரி சொட்டுமா. அதை தான் அவங்க அவ்வளோ காலம் உயிர் வாழறது. அந்த தியானத்தின் மூலம் சக்கரங்களை எல்லாம் எழுப்பி அந்த தியானத்தின் மூலம் தேவாமிர்தம் ஊற உன் திருவருள் யாவும் என் வசமாகும்படியாக. இந்த மாதிரி எல்லாம் இருந்து நான் அந்த அமிர்தமும் கிடைக்க பெற்று உன்னுடைய திருவருள் யாவும் எனக்கே வசமாக இருக்கணுன்ற, எனக்கே உன்னுடைய திருவருள் கிடைக்கணும். இந்த பாடலை நம்ம பாடினோம்னா முருகப்பெருமான் நம் வசமாக இருப்பார். நாம் அவ்வளோ அவ்வளோ அன்பாக இருக்கணும் அவர்கிட்ட. உதவி அருளிய சிவ ஞானத்தை யான் மகிழ்ந்து பெறுமாறு அருள் செய்து உன் இரு திருவடிகளையும் தருவாயாக. உன்னுடைய திருவடியை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மேலான தட்சிணாமூர்த்தி தேசிகரும் தமக்கு ஒரு குரு இல்லாதவரும். தட்சிணாமூர்த்தி பகவான், தட்சிணாமூர்த்தி மட்டும்தான் குரு பகவான், அது சிவபெருமான் தான் அவர். அவருக்கு மேலே யாரும் குரு கிடையாது. அதை அருமையாக சொல்கிறாரு. மேலான தட்சிணாமூர்த்தி தேசிகரும் தமக்கு ஒரு குரு இல்லாதவரும், பரந்த கடல் போன்ற கங்கையும் வானத்து சந்திரனும் தவழ்கின்ற சடையரும். அவரோட சடையில் கங்கையும் முடிஞ்சு வச்சிருக்காரு, சந்திரனையும் வச்சிருக்காரு. பவள நிறமேனியர், அவர் செம்பொர் ஜோதி இல்லையா, பவள நிறமேனியரும். அப்படியான எனது தந்தையாரும், அருணகிரிநாதர் சொல்கிறார் அவரோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு, எனது தந்தையாரும் பரம ரகசியமாகும் சிதம்பர ரகசிய ரகசியருமான சிவபிரான் அருளிய பாலனே. எனது தந்தையருமான சிதம்பரத்தில் அவ்வளோ அந்த ரகசியங்கள்லாம் பொதிஞ்சிருக்குது இல்லையா, அதில் சிதம்பர ரகசியமெல்லாம் நிறைய அடங்கியிருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருள் இருக்குது. அதை சொல்லி அவருடைய பாலனே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. அடியேனிடம் வந்து கூடி என்னை ஓர் அடிமையாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்து மெய்ஞானத்தை அருள்வோனே. என்னை உங்களுடைய அடிமையாக ஆக்கிக்கின்னு எனக்கு மெய்ஞானத்தை அருள்வோனே அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. வேதங்கள் விளங்கும் புலியூர் சிதம்பரத்தில் வாழ்பவனே, குரப்பெண் வள்ளி மீது ஆசை கொண்ட பெருமாளே. அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? இந்த விளக்கத்தை பார்த்துட்டு இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ராகத்தில் எப்படி சேர்த்து எழுதுனதுல கொஞ்சம் எல்லாமே கோத்து கோத்து வரும் இல்லையா, அதையெல்லாம் பார்க்காதீங்க. இதுக்கான சந்தம் தனன தானன தனன தானன தனன தானன தனதானாம் இருளுமோர்கதீரணுகொணாத போனிடமதேறிய நிருநோயும் எரியவே மல மொழியவே சுடரிலகு மூலக ஒளிமேவி அருவி பாய இன முதமுற உன் அருளெலாமெனதளவாக அருளியே சிவ மகிழவே பெற அருளியே இணை அடிதாராய் பரமதேசிகர் குருவிலாதவர் பறவை வான்மதி தவழ்வேணி பவளமேனியர் எனது தாதையர் பரமராசியர் அருள்பாலா மருவினேயனை அடிமையாமென மகிழ்மை ஞானமும் அருள்வோனே. மறைகுலாவிய புலியூர் வாழ்குற மகள் மேலாசை கொள் பெருமாளே. மறைகுலாவிய புலியூர் வாழ்குற மகள் மேலாசை கொள் பெருமாளே.
இருளுமோர்கதீரணுகுணாத போனிடமதேறிய நிரு நோயும் எரியவே மல மொழியவே சுடரிலகு மூலக ஒளிமேவி அருவி பாய இன நமுது உமூர உன் அருளெல்லாம் எனதளவாக அருளியே சிவ மகிழவே பெற அருளிலே இணை அடிதாராய். பரமதேசிகர் குருவிலாதவர் பறவை வான்மதி தவழ்வேணி பவளமேனிய தனது தாதையர் பரமராசியர் அருள்பாலா மருவிநாயனை மருவிநாயனை அடிமையாய்மென மகிமை ஞானமும் அருள்வோனே. மறைகுலாவிய புலியூர் வாழ்குற மகள் மேலாசை கொள்மை பெருமாளே. மறைகுலாவிய புலியூர் வாழ்குற மகள் மேலாசை கொள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த அருமையான திருப்புகழை பாடி நம்மளுடைய இருவினைகளையும் நீக்குவோம், மும்மலங்களையும் அறுப்போம். இறைவனுடைய திருவடியை நாம் பற்றுவோம், விடாது பற்றுவோம். அருமையாக சொல்லியிருக்கார் சிவபெருமான். சிதம்பரத்து சிவ சிதம்பர ரகசியங்களை எல்லாம் பொருந்திய அவருடைய மகனே அப்படின்னு சொல்லி, அருள்பாலா என்னை எங் எனக்கு உன்னுடைய திருவடியத்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவருடைய திருவடியை நாம் பற்றி நல்ல ஞானமும் கல்வியும் எல்லாம் நம்மளுக்கு தரணும்னு வேண்டி நல்ல செல்வத்தையும் வளமான வாழ்க்கையும் முருகப்பெருமான் அருளை இந்த திருப்புகழை அந்த இருட்டு சூரிய ஒளியின் ஒரு கதிர் கூட புக முடியாத அந்த தேவலோகத்தில் யான் அடைந்துன்றார்.
தேவலோகம்.
அந்த மாதிரியான ஒரு பாடலை கொடுத்துருக்கார். இதை பாடி நாம் எல்லா விதமான சேமத்தையும் அடையிறதுக்கு நல்வழியை காட்டியிருக்காரு. திருப்புகழை விடாது பாடுங்க, கேளுங்க. பாட முடியாதவங்க கேளுங்க, கேட்டு நற்பயனை அடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.